என் மனதில் வந்து வாழ வேண்டும் எங்கள் தெய்வமே. தெரியாமலோ செய்த பிழைகள் எத்தனை?
வேண்டும்
சுவாமியே, தெரிந்தும் தெரியாமலோ செய்த பிழைகள் எத்தனை?
ஐயப்போ இத்தனை
அத்தனையோ நீ பொறுத்து அருள் புரிவாய் சாமியே.
அத்தனையும் நீ பொறுத்து அருள் புரிவாய் சாமியே.
அத்தனையோ நீ பொறுத்து அருள் புரிவாய் சாமியே. ஐயப்பா சபரிமலை வாசனே சசுவத ரூபனே.
சபரிமலை வாசனே சபரிமலை வாசனே,
சபரிமலை வாசனே சசுவத ரூபனே.
சபரிமலை வாசனே சபரிமலை வாசனே.
எங்கள் ஐயப்பா தேவனே ஹரிகர சுதனே.
ஐயப்ப தேவனே ஹரிஹர சுதனே.
சாமியே சாமியே சாமி அப்பா சரணம் அப்பா அப்பா கானகவாசா சத்குருதேவா சாம்பசிவாயா வில்லாளி வீரா வீரமணிகண்டா சுவாமியே சுவாமியே சுவாமியே.
ஐயப்போ ஐயப்போ ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்போ சரணமையப்பா.
ராஜமூர்த்திக்கு ராஜமூர்த்திக்கு ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதினொன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா. பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா. பதினான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதினஞ்சாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா,
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு ஒரு சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
கன்னி மூலகவதியே சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சரவண சோதரனே சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.